வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த உலகத்தில் ஒரு மிகப்பெரிய சிறந்த ஒரு வெற்றியாளனுடைய மூணு நிலைகளை சொல்ற பாருங்க. வாழ்க்கையில நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, ஒரு மிகப்பெரிய வெற்றியின் பயணத்தை நீங்கள் தொடங்கி இருக்கிறீங்க. அதற்கு மூன்று காரியங்கள் என்னென்றால், ஒன்று, அந்த நபரிடத்துல ஏதாவது ஒரு பொறுப்புகள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். பொறுப்பே இல்லாமல், எந்த ஒரு காரியமே இல்லாமல் இந்த உலகத்துல ஒரு வெற்றியாளன் கையில் எதுவுமே இருக்க இல்லாமல் இருக்கக்கூடாது. ஒரு வெற்றியாளன் என்றாலே ஏதாவது ஒரு காரியங்கள் அவங்க ரன்னிங்கில் இருந்துக்கிட்டே இருக்கணும், செய்துக்கிட்டே இருக்கணும். ஒரு ஜாப்போ, ஒரு ஒர்க்கோ, இல்லை ஒரு பிஸ்னஸோ, ஏதாவது ஒரு ஒரு மினிஸ்டரோ, ஏதாவது ஒன்று அவங்க கையில் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? ரெண்டாவது, அதை வந்து அவங்க கவனமாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ரொம்ப சீரியஸாக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கணும். அதில் வந்து மூன்றாவது, அந்த ஒர்க் பண்ணப்பட்டது அடுத்த லெவலுக்கு நேராக நகர்த்தி கொண்டு போகணும். அன்னைக்கு பார்த்த மாதிரி இருக்கக்கூடாது, போன வாரம் இருந்த மாதிரி நாலு வருஷம் இருந்த மாதிரி இருக்கக்கூடாது. படிப்படியாக நகர்த்தி கொண்டே போக வேண்டும். இதுதான் ஒரு சிறந்த வெற்றியாளனுடைய மிகப்பெரிய மகுடமாக இருக்கிறது. இந்த மூன்று நிலைகள் இருக்கும் பொழுது என்ன ஆகுது என்றால், வர வர இந்த உலகத்துல ஒரு மனிதன் விருத்தி அடைவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. நீங்கள் ஒரே வட்டத்துக்குள்ளாக ரொம்ப டல்லாக இருக்குது, எல்லாமே நெருக்கமாக இருக்குது, ஒடுங்கி போகிற டெவலப்மெண்ட் இல்லைன்னு நினைக்காதீங்க. இந்த நிலைகள் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் செய்து கொண்டிருக்கிற எதுவாக இருக்கட்டும், எந்த ஜாப்பாக இருக்கட்டும், எந்த பிஸ்னஸாக இருக்கட்டும், எந்த ஊழியமாக இருக்கட்டும், எந்த வேலையாக இருக்கட்டும், அடுத்த லெவலுக்கு நகர்ந்து கொண்டு போகணும். அப்படி அடுத்த லெவலுக்கு நீங்கள் நகர்த்தி கொண்டு போகும்போது என்ன நடக்குது என்றால், ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரியபாளையம்.